மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமலச் செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்கச் சுரும்பு போன்றாய் நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மெய்சிலிர்த்து நிகரிலாச் செல்வம் கொண்டான். மாலவன் மீது வைத்த மாயப்பொன் விழியிரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமாகடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறைவு வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே. நீலமா மலரை பார்த்து நிலையிலாதலையும் வண்டு நிற்பதும் பறப்பதும் போல் நின் விழி மயக்கம் கொண்டு கோலமானெடு மால்வண்ண குளிர்முகம் தன்னைக் கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமார்குழலி எந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிலாச் செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே. மந்திரம் உரைத்தார் போதும் மலரடி தொழுதார் போதும் மாந்தருக்கருள்வேன் என்று மலர்மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும் இகத்திலும் பரம் கொண்டாடும் இணையரும் செல்வம் கோடி இல்லத்தின் நடுவில் சேரும் சந்திரவதனி கண்கள் சாடையில் பார்த்தால் போதும் தாய்விழி வட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும். எந்த ஓர் பதவி வேட்டோம் எங்களுக்கருள் செய்வாயே எங்கள் இல்லத்தைச் செல்வமாக்கி இயக்குவாய் கமலத்தாயே. கைடப அரக்கன் தன்னை கடிந்தனின் கணவன் மார்பு கார்முகில் என்ன தோன்றி கருணை நீர் பொழியுங்காலை மைதவள் மார்பில் வீசும் மயக்குறு மின்னலொன்று மயக்குவன் திருமால் பின்னர் மகிழ்வனின் விழிதானென்று செய்தவ புருகு வம்சச் சேயெனப் பிறந்து எங்கள் கொய்தடு விழியை என்மேல் கொண்டு வந்தால் யான் உய்வேன் கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமார் கமலத்தாயே. பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கு உரியோன் பூஜை புரிகின்ற காதற் செல்வி ஏவுமோர் உலகத்துள்ளே இன்மையான் ஒருவனேயான் இவனுனை இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும்.
தாவு நீர்க்கடலை போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறைவுங்கண்ணி சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பேன் மெல்லிடை பூங்கோதாய் நின் மின்னிடும் விழிகள் காண விளைந்தனேன் போற்றி போற்றி. முப்புவி ஈன்றதாயே மோகனச் சிரிப்பின் செல்வி மூவிரண்டொன்றாய் வந்த பிரம்மத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்பஜோதி ஆனந்த தெய்வ மாதா கரும்பரல் அன்னை வேரில் இப்பொழுதுரைத்த பாடல் எவரெங்கு பாடினாலும் இப்புவி உள நாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கிட்டும் நன்னிலை வளருமென்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வாருண்மை.